சென்னையில் விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழை காரணமாக நுங்கம்பாக்கம் கிருஷ்ணா தெருவில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து நிற்கிறது. இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
கொட்டி தீர்த்து வரும் கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதியில் மழைநீர் சூழ்ந்து நிற்கிறது. நாம் நிற்கக்கூடிய இடம் நுங்கம்பாக்கத்துக்கு உட்பட்ட கிருஷ்ணா தெரு. இந்த கிருஷ்ணா தெருவில் சாலையே தெரியாத அளவுக்கு குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கி நிற்கிறது. விட்டு விட்டு கொட்டி தீர்த்து வரும் கனமழையின் எதிரொலியாகத்தான் இந்த அளவுக்கு ஒரு மழைநீர் தேங்கி நிற்கக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. இந்த தெருவில் பார்க்கலாம், வாகனங்களை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த வாகனங்கள் டயருக்கும் மேலே மழைநீர் தேங்கி நிற்கிறது. அந்த அளவுக்கு சென்னையில் பெய்து வரக்கூடிய கனமழையால் நுங்கம்பாக்கத்தில் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. வீடுகளில் தரைத்தளங்களுக்குள்ள மழைநீர் புகுந்திருக்கக்கூடிய சூழ நிலைதான் இங்கே களத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. இங்கே இருக்கக்கூடிய பகுதிவாசிகளிடமே கேட்கலாம். சரி, இப்போ இந்த நுங்கம்பாக்கம் பொறுத்த வரைக்கும் மழைநீர் தேங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா மழைக்கும் இருக்குமா, இல்லை இன்னைக்கு தான் இருக்கா, எப்படி நிலவரம்?
இல்லை சார், இது வந்து புதுசாக இல்லை எங்களுக்கு. இப்போது கிட கடந்த நாலஞ்சு வருஷமாக ஒவ்வொரு வாட்டியும் மழை பெய்யும்போது ஜஸ்ட்டு லேசாக பெஞ்சாலே தண்ணி நிற்கும் எங்கள் த எங்கள் தெருவில். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் கனமழை பெஞ்சால் அந்த தண்ணி இப்படியே இருக்க போகுது. இப்போது மழை நின்றுச்சுன்னா ஒரு வாரம் ஆகும் இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக இது வந்து கிளியர் ஆகிறதுக்கு. அதே தானாக கிளியர் ஆனால் தான், வேறு யாரும் கவர்மெண்ட் ஏஜென்சி வந்து கார்ப்பரேஷன் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இல்லை. நாங்களும் மறுபடியும் மறுபடியும் போயிட்டு கார்ப்பரேஷனில் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். நாங்களே நேரில் ஆஃபீஸில் போய் அங்கே சொல்லிட்டு வருவோம். வருவாங்க, வந்து ஏதாவது டெம்பரரியாக ஏதாவது பண்ணிட்டு போவாங்க, தவிர எந்த பர்மனெண்ட் சொல்யூஷனும் இப்போ வரைக்கும் எங்களுக்கு கிடச்சதில்லை. ஒவ்வொரு வீட்லேயுமே இங்கே பசங்க இருக்காங்க இந்த தெருவில் ஃபுல்லாக. பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு கல்யாணம் இருக்குது. ஸ்கூல் போகும்போதோ இல்லை எங்கே வெளியே வந்தாலுமே நாங்கள் தண்ணியில் இறங்கி தான் வர வேண்டியதாக இருக்குது. இது வெறும் மழை தண்ணி மட்டும் இல்லை, இதில் இந்த ட்ரைனேஜ் தண்ணி எல்லாமே கலந்துருக்கு. So it is a breeding ground for any disease. As a doctor நான் எனக்கு தெரியும் இது. ஸோ ஒவ்வொரு வாட்டியுமே நாங்கள் கால் வைக்கும்போது பயந்து வைக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் பசங்களுக்கோ எதாவது ஒரு டிசீஸ் வந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்கும் எங்களுக்கு.
நுங்கம்பாக்கத்தில் தாழ்வான இடங்களில் இதே போன்று மழைநீர் தேங்கி நிற்கிறது. மழைநீரோட கழிவு நீரும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு நோய் தொற்று வரக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது அப்படின்னு பகுதி மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதற்கு தற்காலிகமாக ஒரு தீர்வு அப்படின்னு இல்லாமல் நிரந்தரமாக ஒரு தீர்வு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பொதுமக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மனோவா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.